ஹாய்ங்க, வணக்கம். இந்த வார வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய கலைப்பொருட்கள் இருக்குங்க. ஒவ்வொன்றா விவரிக்கிறேன் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். புதுசாக வரவங்க subscribe பண்ணிவிட்டு ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் எனக்கு லேட்டாக தெரியுதுன்னு சொல்கிறீங்க, அதை கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. முதல்ல பார்க்குறது அகல் ஸ்டாண்டு. அடுத்து நீங்கள் பார்க்குறது ஒரு சின்ன விளக்குங்க. இந்த கேரளா விளக்குன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அது மாதிரி உள்ளது. குட்டி ரெண்டே ரெண்டு இன்ச்சு தாங்க. எப்படி கையில் பிடிச்சி செஞ்சாங்கன்னே தெரியல, அவ்வளோ அழகாக இருக்குது. குட்டியாக இருக்குது பாருங்கள். என்னோடய விரலில் பாதி விரல் தான் இருக்குது. இந்த பக்கமாக காட்டுறேன். இவ்வளோதான் இருக்குது. அதனோட சைஸே அவ்வளோதான். கலை நுணுக்கத்தோடு பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஸ்டாண்டுங்க. முக்காலின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த முக்காலி. ரோஜா பூ இருக்கிற மாதிரி இருக்குது. நடுவில் டிசைன் கொடுத்துருக்காங்க. பின்பக்கம் காலெல்லாம் உள்பக்கம், அதாவது அந்த மேலே ஸ்டாண்டோட உள்பக்கமாக இருக்குது. நல்ல அமைப்பு. பூஜைக்கு பயன்படுத்திக்கலாம். இல்லை கிச்சனில் என்ன பாத்திரம் வைக்கிறோம் இல்லையா, அதுவும் வைக்கிறாங்க ஒரு சிலர். இதோட சைஸ் பார்த்திங்கன்னா ஒரு 3 இன்ச்சுக்குள்ளே தாங்க இருக்கும். நான் காட்டுறேன் உங்களுக்கு, நீங்கள் இருந்தாலும் ஜூம் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு அரை இன்ச்சு கால் இன்ச்சு ஏறக்குறைய இருந்தால் பார்த்துக்கோங்க. காலும் ஒரு 2.5 to 3க்குள்ளே தான் இருக்குது. பெருசாலாம் ஒன்றும் இல்லை, சின்னது தான். டிசைன் காட்டுறேன் பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருக்குன்னு. அடுத்தது ஒரு எண்ணெய் ஊற்றி வைக்கலாம், இல்லை பால் ஊற்றி குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு பயன்படுத்தலாம். அந்த மாதிரி உள்ள ஒரு வெண்கல பாத்திரம் இது. மூக்குச்சொம்பு மாதிரி இருக்குது பாருங்களேன். நல்ல பாலிஷோடு இருக்குது, அழகாகவும் இருக்குது. சின்னதுங்க, மிஞ்சி போனால் ஒரு 2.5 இன்ச்சு இருக்கும், அவ்வளோதான். அடுத்தது நம்ம பார்க்குறது அந்த காலத்து வெத்தலை பெட்டி. ஆனால் நாம் இந்த காலத்தில் நகைங்க வைக்கக்கூடிய ஆபரண பெட்டியாக வச்சுருக்கோம்.
இது நல்லா ஒரு சிலது அறை இருக்கும், இடம் அடைக்கும்னு சிலர் சொல்கிறாங்க. ஆனால் அது எப்படி வருதோ அப்படி வந்தாலும் அப்படியே எடுக்கிறாங்க. இந்த மாதிரி ப்ளெயினாக இருந்தாலும் பணம் வைக்கிறதுக்கும் நகைங்க வைக்கிறதுக்கும் பயன்படுத்துகிறாங்க. வச்சு அப்படியே பீரோக்குள்ளே வச்சுக்கலாம். இதெல்லாம் பழங்காலத்துதுங்க. பிராஸ் தான் இது, பிரான்ஸ் கிடையாது. கீழே 4 குமிழ் இருக்குது. அந்த காலத்தில் வெத்தலைப்பட்டி இங்கேயும் அங்கேயும் பெரியவங்க இந்த பக்கம் அந்த பக்கம் இழுத்து அதை போடுறதுக்கு பயன்படுத்துவாங்க. அதனால் குமிழ் வச்சுருக்காங்க. உள்ளே நல்லா நீட்டாக இருக்குது. கழுவி கொடுக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னோடய அளவு சொல்கிறேன். ஒரு 6 இன்ச்சு இருக்கும்னு நினைக்கிறேங்க. கீழேருந்து மேலே பாதத்தோடு சேர்த்து ஒரு 2.5 இன்ச்சு. நான் சொல்கிறது அரை இன்ச்சு கால் இன்ச்சு வித்தியாசம் இருந்தாலும் நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து இது ஒரு 6 இன்ச்சு, 6 to 6.5க்குள்ளே இருக்குது. அகலம் பார்த்திங்கன்னா ஒரு 4 இன்ச்சு இருக்கும், அவ்வளோதான். நல்ல கைக்கு அடக்கமான பெட்டி. இது ஒரு பூஜைக்கு பூவெல்லாம் வைக்கிற மாதிரி பயன்படுத்திக்கலாங்க. கிச்சனுக்குள்ளது இல்லை, பூஜைக்கு தான் பூ வச்சுக்கலாம், அழகாக இருக்கும். இந்த தண்ணி அதெல்லாம் அபிஷேகத்துக்கெல்லாம் எடுப்போம் இல்லையா, அந்த தண்ணியெல்லாம் வச்சுக்கலாம். கொஞ்சம் மினியேச்சர் மாதிரியும் இருக்குது. இது டீ ஃபில்டருங்க. டீ வடிகட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம கைக்குள்ளவே இருக்குது. ஒரு 6 இன்ச்சு இருக்குங்க இது. 6 இன்ச்சு இருக்குது. இந்த அகலம் ஒரு 2.5 இன்ச்சு இருக்கும், அவ்வளோதான். ரொம்ப அதிகமாகலாம் இருக்காது. டீ நல்லா கட கட கடன்னு திப்பி நிறுத்திட்டு டீயை நல்லா வடிகட்டும். நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள் என்னோடய வீடியோஸ்குள்ளே. இது பார்த்தா ஒரு ரோஸ் வுட்டு சோத்து பலகை. ஆனால் இப்போ நாம் எப்படி பயன்படுத்துகிறோன்றது உங்களுக்கு தெரியும். காய்கறி வெட்டவும் சும்மா இது மேலேனா மூடுறதுக்கும் பயன்படுத்துகிறாங்க, நிறைய கேட்குறாங்க. இது ஒரு 9 இன்ச்சு, 9 இன்ச்சுக்கு மேலேயே இருக்கும். ஒரு 4.5 இன்ச்சு அகலம். வாழைப்பூ மாடலுங்கிறது. வாழைப்பூ எப்படி இருக்குமோ அதே வடிவமைப்பில் அழகாக இருக்குது. இதில் பேர் கூட இருக்குது, பழங்காலத்து பேர் அழகாக அடித்து வச்சுருக்காங்க. அடுத்தது ஒரு திருகு சொம்புங்க. திருகு அவ்வளோ திருகு இருக்குங்க இதுக்குள்ளே. அந்த மரன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மர சொம்பு. உள்ளே ஒரு குட்டி டம்ளர் வார்ப்புங்க, சிங்கிள் வார்ப்புன்னு சொல்லுவேன் பாருங்கள், அந்த சிங்கிள் வார்ப்பு இது. மாம்பழ கூஜான்னு கூட சொல்லலாம். இது ரயில் கூஜான்னுவாங்க, திருகு சொம்புன்னுவாங்க. பால் தண்ணி நைட்டில் கூட தலைக்கிட்ட வச்சுப்பாங்க பெரியவங்கெல்லாம். அழகாக அதை திறந்து அதுக்குள்ளே டம்ளரும் இருக்கும். எடுத்து நடுவில் தண்ணி குடிக்கணுன்னா எடுத்து குடிப்பாங்க. அதுக்கு பயன்படுத்துறது தான் இது. அழகாக இருக்குது. சின்னதாக இல்லாமல் பெருசாக இல்லாமல் மீடியமான சைஸில் அழகாக இருக்குது. நல்ல வெயிட் உள்ளதுங்க.
அடுத்தது இது ஒரு தூக்குவாளிங்க. கொஞ்சம் பழமையான மாடல் இது. இந்த சைடில் பாருங்கள், ரெண்டு கிளவர், ரெண்டே ரெண்டு இந்த சைடு குமிழ் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த பிடி கூட அழகாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கீழே உள்ளது தனி ஒரு இது, நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இதில் எப்படி இருக்கோ அப்படியே தாங்க அனுப்புவோம். வாஷ் பண்ணி வேணால் ஒன்று அனுப்பி விட்ருவோம். பிடி பாருங்கள், இட்லி குண்டானுக்கெல்லாம் வரும்ல, நான் காட்டுறேன். அந்த மாதிரி பிடி. இட்லி குண்டான் பார்த்துருப்பீங்க, நானே நிறைய வீடியோவில் போட்டிருக்கேன். வேணும்னா கேளுங்க, எதாவது பொருள் வேணும்னா கமெண்ட்டில் போடுங்க மேடம். யாருக்கோ சாரோ மேடமோ உங்களுக்கு வேணுன்றதை கமெண்ட்டில் போட்டிங்கன்னா எங்கள் கிட்டே இருந்தால் அது தனி வீடியோ அடுத்து போடுவோம். இது ரெண்டு பார்ட்டுங்க. கீழே உள்ளது தனியாக எடுக்கலாம், நம்ம எடுக்கிற மாதிரி இல்லை, அதை தனியாக உள்ளதை அட்டாச் பண்ணியிருக்காங்கன்னு சொல்ல வந்தேன். இது ஒரு சின்னதாக ஒரு என்ன சொல்லுவாங்க, கெண்டி. கெண்டி அபிஷேகத்துக்கு பயன்படுத்தலாம். இல்லை குழந்தைங்களுக்கு ஏதாவது தண்ணி கிண்ணி கொடுக்கணும், சாமி தண்ணி தீர்த்தம் அதெல்லாம் பயன்படுத்துறதுக்கு அதை வச்சுக்கலாம். இது ஒரு 2.5 இன்ச்சு இருக்குங்க, 2 to 2.5. இதெல்லாம் செய்கிறதே கஷ்டங்க. நான் இந்த தூக்குடவை அளவு போடல இல்லையா, அதனால் போடுறது டக்கு டக்குன்னு கையில் அடிக்குதுங்க. நான் அடுத்த வாட்டி ஸ்கேல் வச்சுக்கிறேன். இது கமலம், பிரம்ம கமலம், வெண்கலத்தில் இருக்கிற ஒரு கமலம். பிரம்ம கமலம் இல்லை, தாமரை தான். தாமரைக்கு இன்னொரு பேர் கமலம்னு சொல்லுவாங்க. இது திருப்பினோன்னா அவ்வளோ ஒரு டெக்னிக்கலுங்க அந்த காலத்தில். திருப்பினா அதுக்குள்ளே இருந்து அப்படியே தாமரை விரிகிற மாதிரி இருக்குது. நடுவில் அந்த விதை பகுதி இருக்கும் இல்லையா, அது நிற்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு லேயராக இருக்குது, மேல் லேயர் ஒன்று, கீழ் லேயர் ஒன்று. நான் காட்டுறேன் பாருங்களேன் உங்களுக்கு. பிரித்து வச்சா அப்படியே தெரியும் அந்த ரெண்டு லேயருமே. அடுத்தது ஒரு நந்தி. இந்த நந்தி போன தரம் ஒரு நந்தி போட்டால் இன்னும் பெருசு இதை விட. இது கொஞ்சம் சின்னது தான், ஆனால் ரொம்ப வெயிட்டாக இருக்குங்க. இவர் நம்ம தூக்க முடியுமா? ஏதோ என் கையில் நிற்கிறார் அவ்வளோதான். காலை மடக்கி அந்த வாலை சுருட்டி ரொம்ப அற்புதமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா ஆபரணங்கள், ஆடைகள் நான் திருப்பி காட்டுறேன் பாருங்களேன். முகத்தை பார்த்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் காது பாருங்கள், இந்த பக்கம் அந்த பக்கம் கொம்பு மாதிரி நிற்கிது. மேலே தலையிலையும் கொம்பு இருக்குது. திமிழ் பாருங்கள், இந்த ஆடை ஆபரணம் பாருங்கள், சைடில் கழுத்தில் பாருங்கள் மணி, கழுத்து நெரிச்சா மாதிரி ஒரு சங்கிலி இருக்கும், அதுவும் அடித்து வச்சுருக்காங்க. இந்த கால் மடக்கி இருக்கிற அழகெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்தது நீங்கள் பார்க்குறது ஒரு டம்ளருங்க, வெண்கல டம்ளர், சின்னது, 3.5க்கு 3.5 தான்.
அடுத்தது இது ஒரு வெண்கல டம்ளரு. இது ரெண்டு இருக்குது, நான் ஒன்று மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். ஒரு 4 இன்ச்சு உயரம் இருக்குது, இன்னும் கொஞ்சம் கூட தான் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கோங்க. மேலே வந்து 3 இன்ச்சு வாயகலம். நல்லா கெட்டிங்க வார்ப்பு, பேக் சைடு நல்ல வார்ப்பு, சிங்கிள் வார்ப்புன்னு சொல்லுவாங்க பாருங்கள். கீழே காட்டுறேன் பாருங்கள். அதுதான் இப்படி தட்டி தட்டி எடுத்திருப்பாங்க, சிங்கிள் வார்ப்பு. இன்றைக்கி வீடியோவில் இது தாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.